திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் அபிராமி அம்மன் திருக்கோவில் ஒரு முழுமையான பார்வை. வணக்கமுடன் வரவேற்கிறோம். தமிழகத்தின் ஆன்மீகப் பெருமைக்கு மகுடம் சூட்டும் பல ஆயிரக்கணக்கான ஆலயங்களில் தனிச்சிறப்பு மிக்கதாய் ஆயுள் பலம் அருளும் தெய்வத்தலமாய் விளங்கும் திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் அபிராமி அம்மன் திருக்கோவிலைப் பற்றி விரிவாகக் காண இந்த காணொளி உங்களை வரவேற்கிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் அமைந்திருக்கும் இத்திருத்தலம் காலனையும் வென்ற ஈசனின் வீரத்தையும் அன்னை அபிராமியின் அமுதப் பெருங்கருணையையும் ஒருங்கே தரிசிக்கும் புண்ணிய பூமி. அட்டவீரட்டத் தலங்களுள் ஒன்றாகப் போற்றப்படும் திருக்கடையூர் சிவபெருமானின் எட்டு வீரச் செயல்களில் ஒன்றான காலசம்ஹாரம் நிகழ்ந்த தலமாகும். இதன் காரணமாகவே ஆயுள் விருத்திக்கும் மரண பயம் நீங்கவும் பக்தர்கள் இங்கு வந்து வழிபடுவது வழக்கம். இந்த அற்புதமான தலத்தின் வரலாறு, புராணங்கள், கட்டிடக்கலை சிறப்புகள், முக்கிய விழாக்கள் மற்றும் அதன் ஆழமான ஆன்மீக முக்கியத்துவத்தை இப்போது காணலாம். திருக்கடையூர் வரலாற்றின் ஆணிவேராய் அமைந்தது மார்க்கண்டேய முனிவரின் கதை. மிக இளம் வயதிலேயே மரணம் எனும் நிச்சயமற்ற விதி மார்க்கண்டேயருக்கு விதிக்கப்பட்டிருந்தது. தனது பதினாறாவது வயதில் யமதர்மன் பாசக்கயிற்றுடன் அவரை அணுகிய போது மார்க்கண்டேயர் இந்த திருக்கடையூர் தலத்தில் வீற்றிருக்கும் சிவலிங்கத்தை இறுகப் பற்றிக் கொண்டு சரணடைந்தார். பக்தனின் தவத்தையும் பக்தியையும் கண்ட சிவபெருமான் லிங்கத்தில் இருந்து வெளிப்பட்டு காலனான யமனை தன்னுடைய திரிசூலத்தால் உதைத்துக் காலசம்ஹாரம் செய்தார். மார்க்கண்டேயருக்கு சிரஞ்சீவி பட்டத்தை அருளி என்றும் பதினாறாய் வாழும் வரத்தை ஈசன் வழங்கினார். இந்த நிகழ்வுதான் இத்தலத்தின் மிக முக்கிய புராண நிகழ்வாகும். மார்க்கண்டேயர் இறையருள் பெற வழிபட்ட நூற்றி எட்டு தலங்களுள் இது நூற்றி எட்டாவது தலமாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தலத்தின் இன்னொரு சிறப்புமிக்க வரலாறு அபிராமி பட்டருடன் தொடர்புடையது. மார்க்கண்டேயர் வரலாறு எவ்வாறு அமிர்தகடேஸ்வரப் பெருமானின் பெருமையைச் சொல்கிறதோ அவ்வாறே அபிராமி பட்டர் வரலாறு அபிராமி அம்மனின் அருளை பறைசாற்றுகிறது. அம்பிகையின் மீது அளவற்ற பக்தி கொண்ட அபிராமி பட்டர் ஒரு தை அமாவாசை அன்று அம்பிகையின் அழகில் லயித்து தன்னை மறந்திருந்தார். அப்போதைய சரபோஜி மன்னர் அன்று அமாவாசை நிலவு தோன்றுமா எனக் கேட்டதற்கு அபிராமி பட்டர் தன் பக்தியில் மயங்கி இன்றிரவு முழுமதி தோன்றும் என்று கூறிவிட்டார். மன்னர் சினமுற்று நிலவு தோன்றாவிடில் அபிராமி பட்டருக்கு மரண தண்டனை விதிப்பதாக உத்தரவிட்டார். அபிராமி பட்டர் அம்பிகையை மனம் உருகி அபிராமி அந்தாதி என்னும் நூறு பாடல்களால் போற்றினார். அந்தாதி முடியும் தருவாயில் அன்னை அபிராமி தன் காதணியை வானில் வீசி அமாவாசை நாளன்றே முழுநிலவாக பிரகாசிக்கச் செய்தாள். இதனால் மன்னரும் மக்களும் அபிராமி பட்டரின் பக்தியை உணர்ந்து போற்றினர். இந்த நிகழ்வு அபிராமி அந்தாதியின் பெருமையையும் அன்னை அபிராமியின் கருணையையும் உலகுக்கு உணர்த்தியது.
திருக்கடையூர் கோவில் திராவிட கட்டிடக்கலையின் மகத்தான சான்றாக விளங்குகிறது. பல நூற்றாண்டுகளாக சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர மன்னர்கள் போன்ற பல பேரரசர்களால் இக்கோவில் வளர்த்தெடுக்கப்பட்டு திருப்பணிகள் செய்யப்பட்டுள்ளன. இக்கோவிலில் முதலாம் ராஜராஜன் முதல் மூன்றாம் ராஜராஜன் வரையிலான பல சோழ மன்னர்களின் கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. கோவிலின் பிரதான கோபுரம் உயர்ந்து நிற்கிறது. கருவறையில் அமிர்தகடேஸ்வரர் லிங்க வடிவில் அருள்பாலிக்கிறார். இந்த லிங்கம் அமிர்தத்தால் ஆனதாகக் கூறப்படுகிறது. சிவனுக்கு வலப்புறத்தில் அன்னை அபிராமி அம்பாள் சந்நிதி அமைந்திருப்பது சிறப்பு. பொதுவாக அம்பாள் சந்நிதிகள் இடப்பக்கம் இருப்பதே மரபு. இங்கு அம்மையும் அப்பனும் நேருக்கு நேர் நோக்கியபடி சந்நிதி கொண்டிருப்பது ஒரு தனிச்சிறப்பு. அம்மன் ஒரு அடி முன்னே எடுத்து வைத்தது போல இருப்பது மற்றொரு சிறப்பு அம்சமாகும். காலனை சம்ஹாரம் செய்த காலசம்ஹாரமூர்த்தி ஒரு தனிச்சந்நிதியில் கம்பீரமாக காட்சியளிக்கிறார். இவரின் திருமேனியில் யமன் வீசிய பாசக்கயிற்றின் தழும்புகள் இருப்பதாக ஐதீகம். பிரம்மதேவன் சிவபெருமானிடம் ஞான உபதேசம் பெற்ற ஆதி வில்வவனநாதர் சந்நிதி, அகத்தியர் வழிபட்ட பாவவிமோசனேஸ்வரர், புல்சியர் வழிபட்ட புண்ணியகரேஸ்வரர் சந்நிதிகள் இக்கோவிலில் உள்ளன. இந்த இரண்டு சந்நிதிகளையும் வழிபட்ட பிறகே மற்ற சுவாமிகளை வழிபட வேண்டும் என்பது ஐதீகம். புண்ணியகரேஸ்வரர் சந்நிதிக்கு எதிரேயுள்ள சுவரில் உள்ள துளை வழியாகவே அகத்தியர் பூஜித்த பாவவிமோசனேஸ்வரரை வணங்க வேண்டும். திருக்கடையூர் கோவில் அதன் தினசரி பூஜைகள் மற்றும் சிறப்பு விழாக்கள் மூலம் ஆன்மீக ரீதியாக மிகவும் முக்கியத்துவம் பெறுகிறது. இக்கோவிலில் ஆயுள் விருத்திக்காக பல்வேறு வகையான ஹோமங்கள், பூஜைகள் நடைபெறுகின்றன. குறிப்பாக அறுபதாவது வயதில் சஷ்டியப்தபூர்த்தி, எழுபதாவது வயதில் பீமரத் சாந்தி, எண்பதாவது வயதில் சதாபிஷேகம், நூறாவது வயதில் கனகாபிஷேகம் போன்ற ஆயுள் விருத்தி ஹோமங்கள் இங்கு பக்தர்களால் அன்றாடம் நடைபெறுகின்றன. இந்த பூஜைகளை அவரவர் பிறந்த தமிழ் மாதம், பிறந்த நட்சத்திரம், திதி, வாரம் கூடி வரும் நாளில் செய்து கொள்வது சிறப்பு. இங்கு செய்யப்படும் அறுபதாவது திருமண வழிபாடு ஒரு கோடி பலன்களைத் தரும் என்பது ஐதீகம். ஆண்டுதோறும் சித்திரை மாதம் நடைபெறும் பிரம்மோற்சவம், ஆடிப்பூரத் திருவிழா, தை அமாவாசை உற்சவம், கார்த்திகை மாதம் நடைபெறும் ஆயிரத்து எட்டு சங்காபிஷேகம் ஆகியவை இத்தலத்தின் முக்கிய விழாக்களாகும். சித்திரை மாதத்தில் ஆறாம் திருநாளன்று காலசம்ஹாரம் செய்யும் ஐதீகத் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெறும். மார்க்கண்டேயருக்காக பங்குனி மாதம் அஸ்வினி நட்சத்திரத்தில் கங்கையானது இத்தீர்த்தமாக வந்ததாக வரலாறு. இத்தலத்தில் உள்ள அமிர்த புஷ்கரணி மற்றும் சிவகங்கை தீர்த்தங்கள் மிகவும் புனிதமானவை. மாசி மகத்தன்று பதினெட்டு நதிகளிலிருந்து நீர் கொண்டு வரப்பட்டு பூசை செய்து திருக்குளத்தில் கொட்டப்படுகிறது. இங்குள்ள விநாயகர் கள்ளவாரண விநாயகர் என்ற திருநாமத்துடன் தனிச்சந்நிதியில் அருள்பாலிக்கிறார். இவர் விநாயகரின் மூன்றாவது படை வீடாகவும் கருதப்படுகிறது. திருக்கடையூர் குங்கிலியக்கலை நாயனார் மற்றும் காரி நாயனார் வாழ்ந்து முக்தியடைந்த புண்ணிய பூமி.
பல சித்தர்களும் இத்தலத்தை வழிபட்டு பேறு பெற்றுள்ளனர். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவராலும் இத்தலம் பாடல் பெற்ற சிறப்பைக் கொண்டுள்ளது. வாழ்வின் சவால்களையும் காலத்தின் அச்சத்தையும் வெல்லும் ஆற்றலைத் தரும் திருத்தலமாய் திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் அபிராமி அம்மன் திருக்கோவில் விளங்குகிறது. அன்னை அபிராமியின் கருணையும் ஈசனின் அருளும் இங்கே ஒரு சேரக் கிடைக்கிறது. இங்கு வந்து வணங்குவதன் மூலம் யம பயம் நீங்கும், ஆயுள் விருத்தி ஏற்படும் மற்றும் வாழ்வில் சகல நலன்களும் உண்டாகும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. திருக்கடையூர் மயிலாடுதுறை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. மயிலாடுதுறை மற்றும் சீர்காழியில் இருந்து பேருந்து வசதிகள் உள்ளன. ரயில் மூலம் வருபவர்கள் மயிலாடுதுறை அல்லது சீர்காழியில் இறங்கி அங்கிருந்து பேருந்து அல்லது ஆட்டோ மூலம் திருக்கடையூர் அடையலாம். கோவில் தினமும் காலை ஐந்து மணி முப்பது நிமிடம் மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடம் மணி வரையிலும், மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். நீங்கள் அனைவரும் திருக்கடையூர் வந்து அன்னை அபிராமியின் திருவருளையும் அமிர்தகடேஸ்வரரின் காலசம்ஹார திருக்காட்சியையும் கண்டு வாழ்வில் எல்லா வளங்களையும் பெற வேண்டுகிறோம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலுக்கு லைக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பல பக்திபூர்வமான கதைகளையும் தகவல்களையும் தெரிஞ்சுக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச கதைகள் அல்லது நீங்க தெரிஞ்சுக்க விரும்புற விஷயங்கள் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. மத்தவங்களுக்கும் இந்த தகவல் போய் சேரணும்னு நினைச்சா இந்த வீடியோவை உங்க நண்பர்கள் மற்றும் குடும்பத்தோட ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தகவலோட உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் உங்கள் ஆன்மீக பயணங்கள் சிறக்கட்டும். நன்றி, வணக்கம். நமசிவாய. சிவாய நம. ஓம் சக்தி.